தமிழக மக்கள் மன்றத்தினுடைய சார்பாக மாநில துணைத் தலைவர் என்கின்ற முறையில் முனைவர் தங்கப்பெரு தமிழமுதனாகிய நான் பாரத மக்கள் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவராக பொறுப்பேற்க உள்ள அன்பு தம்பி பி கார்த்திக் அவர்களுக்கு எங்கள் மன்றத்தின் சார்பாகவும் எனது சார்பாகவும் நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு அவருக்கு ஒரு எளிமையான கவிதையை இனிமையாக வழங்குவதற்கு முற்பட்டு இதை வாசிக்கிறேன். தமிழ் வளர்த்த பூமியிலே தமிழ்க்கடவுள் பெயரை தாங்கி கடமை உணர்வில் வாழும் கார்த்திக் நட்சத்திரமே. தமிழ் வளர்த்த பூமியிலே தமிழ்க்கடவுள் பெயரை தாங்கி கடமை உணர்வில் வாழும் கார்த்திக் நட்சத்திரமே. மாமதுரை மண்ணின் மைந்தன் மனிதநேயம் மிக்கவன் நீ, நடிப்புனக்கு தெரியாத துடிப்பான இளைஞன் நீ. மாமதுரை மண்ணின் மைந்தன் மனிதநேயம் மிக்கவன் நீ, நடிப்புனக்கு தெரியாத துடிப்பான இளைஞன் நீ. அன்பானவன் நீ, அரவணைப்புக்கு சொந்தக்காரன். அன்பானவன் நீ, அரவணைப்புக்கு சொந்தக்காரன். பண்பானவன் நீ, பாசத்திற்கு சொந்தக்காரன். பண்பானவன் நீ, பாசத்திற்கு சொந்தக்காரன். தன்னம்பிக்கை நிறைந்தவன் நீ, தைரிய நாயகன் நீ. தன்னம்பிக்கை நிறைந்தவன் நீ, தைரிய நாயகன் நீ. தன்னிகரில்லா தனித்துவம் நீ, தன்னிகரில்லா தனித்துவம் நீ. குணநலத்தில் குன்றாத மணிவிளக்கு நீ, குணநலத்தில் குன்றாத மணிவிளக்கு நீ. பாரத மக்கள் கட்சிக்கு பைந்தமிழ் வரவு நீ, பாரத மக்கள் கட்சிக்கு பைந்தமிழ் வரவு நீ. மாநில தலைமை ஏற்கும் மாநில தலைமை ஏற்கும் மறுமலர்ச்சி நாயகன் நீ. மதுரை மல்லியாக மனம் வீச வாழ்த்துகிறேன். நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துக்கள்.